வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் பிரதிபலனை எதிர்பாராமல் மற்றவங்களுக்கு நன்மை உண்டாக்கும் வகையில் உதவிகரமாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு வரப்போகும் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ரிஷபராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க ரொம்பவும் அமைதியானவங்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துல சண்டை நடந்துச்சுன்னா கட்டாயம் இவங்க அந்த இடத்துல நிற்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த மாதிரி வைலன்ஸ்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் அரவணைப்பானவங்களாக தாங்க இருப்பாங்க. ஆனால் இந்த ரிஷபராசிக்காரங்க வந்துட்டு அவங்க மீது யாராவது விரும்பாதவங்களா கவனிக்காதவங்களா இருந்தாங்களா வச்சு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க கிட்ட இவங்க போகவும் மாட்டாங்கங்க. ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு வந்து மிக முக்கியமாக அவங்கள நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பேசுறது பழகுறதுலாம் இருந்தால் வச்சுக்கோங்களேன், அவங்க வந்துட்டு மற்றவங்கள வெறுக்கவும் மாட்டாங்க. அப்பேற்பட்ட குணம் கொண்டவங்க தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. மேலும் இவங்க வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்பவும் சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்களோட எண்ணம் செயல் எல்லாமே அப்படிதாங்க இருக்கும். ஒருத்தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். ரிஷபராசிக்காரங்களை கட்டுக்குள்ளே வைக்கிறதுலாம் ரொம்பவுமே கஷ்டங்க. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு நம்ம வேலை வாங்கணும்னு நினச்சோமா கண்டிப்பாக அவங்கக்கிட்டேருந்து ஒரு வேலை கூட வாங்கவே முடியாதுங்க. அவங்க வந்து சுய சுதந்திரமாக ஒரு வேலையை செய்யும்போது அதை தீர்க்கமாக முடிவெடுத்து சிறந்த முறையில் செயல்படுத்தக்கூடியவங்க தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. மேலும் இந்த ரிஷப ராசிக்காரங்கிட்ட ஒரு தனித்துவமான குணம் இருக்குங்க. அது என்னன்னு கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இந்த ரிஷப ராசியில் இருக்கிறவங்களெல்லாம் காதலிக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு வெற்றி பெறும் ஓட்டப்பந்தயத்தில் தினமும் ஓடுறது போலயே இருக்குங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு சுயசார்பான மனிதர்கள். அவங்க கிட்ட வந்துட்டு அவங்கள கவர்றதுக்கு நாம் தினமுமே ஏதாவது ஒரு புதிய புதிய செயலை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. ஆனால் வந்துட்டு தினமும் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு இதுங்கிறதுனால ரிஷப ராசிக்காரர்களோட வாழ்க்கை தினந்தோறுமே ஒரு திருவிழா கோலம் நிறைந்த வாழ்க்கையாக தாங்க இருக்கும் சூழ்நிலைகள் எல்லாமே. இப்படிப்பட்ட ரிஷப ராசிக்காரங்க கிட்ட நீங்கள் மட்டும் அவங்க மனதை மட்டும் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்களா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வாழ்நாள் முழுக்க ஒரு அற்புதமான நாளாகவே உங்களுக்கு இருக்குங்க. அவ அப்படிப்பட்ட நாட்களை அவங்க மாற்றிடுவாங்க உங்களது நாட்களை. மேலும் வந்துட்டு ரிஷபம் ராசியில் உள்ளவங்களுக்கு வந்துட்டு அமைதியானவங்களாக இருப்பாங்க, அரவணைப்பாகவும் இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு யாராவது பிடிக்கல அப்படின்னா அவங்க பக்கம் போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்சதுன்னா அவங்கள விட்டு விலகவும் மாட்டாங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்டவங்க தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. இப்பேற்பட்ட குணம் கொண்ட உங்களுக்கு வந்துட்டு உங்களது சுபாவம் எப்படி இருக்கும்னு பார்த்தா ரொம்பவும் அமைதியாகவும் உங்களது நடத்தை வந்துட்டு அன்பும் அரவணைப்பும் நிறைந்ததாகவும் இருக்குங்க. உங்களை சுற்றி எப்பொழுதுமே ஒரு நண்பர்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது கலகலப்பாக இருக்குங்க அந்த இடமே நீங்கள் இருந்தீங்களா. மேலும் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை நீங்கள் வெளிப்படுத்தவே மாட்டீங்க. உங்களது கஷ்டங்கள் உங்களோட இருக்கட்டும்னு சொல்லி வச்சுக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாங்க இந்த ரிஷப ரிஷபராசிக்காரங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசியில் இருக்கவங்க ஒரு சின்ன சின்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் கூட அதை பெரிய அளவில் கொண்டாட்டமாக ரசிப்பாங்க. தலைமுடியை கோதுறது, ஒரு விரலில் இப்படி சொல்லிட்டு மற்றவங்க தோளில் சாஞ்சிக்கிட்டு தூங்குறது, நடைப்பயிற்சியின் போது கைகளை கோர்த்துக்கிட்டு நடக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் இவங்க ரொம்பவும் பிடிச்சு செய்வாங்க ரிஷபராசிக்காரங்க. நீங்கள் யாராவது வாக்கிங் போகிறவங்க கூட இந்த மாதிரி செயல் இருந்தால் அவங்கக்கிட்ட ராசி கேட்டு பாருங்களேன், கண்டிப்பாக அவங்க ரிஷபராசியாக தான் இருப்பாங்க. யாருக்குமே எந்த தீங்கும் நினைக்காத மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொடுத்திருக்க பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நடக்கலை, நடத்த காரியம் வெற்றி பெறலை அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே நீங்கள் இந்த மாதம் என்ன பண்ணலான்னா, வெள்ளிக்கிழமைகளில் நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு மொச்சை பயிறு தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபட்டுட்டு வந்தீங்களா உங்களுக்கு தேவையான பணவரவு வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் காரிய தடைகள் நீங்கி உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும் வாய்ப்பை சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாருங்க. மேலும் வெள்ளிக்கிழமையில மறக்காம இந்த தீபம் ஏற்றுங்க. மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சுக்கிர பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சுக்கிரனின் பூரண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் வந்துட்டு இந்த மாதம் ரிஷபம் ராசியில் உள்ள உங்களுக்கு எப்படி நாட்கள் வரப்போகுது அப்படின்னு பார்த்தா, முதல்ல கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் இருக்கு இல்லையா? உங்களுக்கு கிரக நிலைகள் வந்துட்டு உங்களது ராசியில் குரு தனவாக்கு ஸ்தானத்திலையும், சூரியன் சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்திலையும், சுக்கிரன் தைரிய வீரிய ஸ்தானத்திலையும், புதன் பஞ்சம ஸ்தானத்திலையும், கேது தொழில் ஸ்தானத்திலையும், லாபஸ்தானத்தில் ராகுவும், அயன சயன யோகஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. இந்த கிரக நிலைகளின் மூலம் என்ன மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க. சுக்கிரன் வந்துட்டு தனவாக்கு ஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாருங்க. செவ்வாய் அயன சயன யோகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாற்றம் அடைகிறாரு. இதன் மூலம் உங்களுக்கு என்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. வெளுத்தது எல்லாமே பாலுன்னு நினைக்கிற வெள்ளை உள்ளம் கொண்டவங்க தாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம் இல்லையா அவங்க குணங்கள்ல, அதில் வந்துட்டு வெளுத்தது எல்லாமே பால் அப்படின்னு நம்பிடுவீங்க ஈஸியாக. அந்த மாதிரியான உங்களுக்கு இந்த மாதம் காரிய தடை ஏற்படும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் நாங்கள் முன்னையே சொன்னோம், உங்களது தொழிலில் வேலைகளில் ஏற்படும் காரிய தடைகள் நீங்கள் சுக்கிர பகவானுக்கு அந்த தீபத்தை ஏற்றி வந்தீங்களா நல்ல பலன் இருக்குங்க. நீண்ட நாளாக இழுத்து வந்த வீண் பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு இது ஒரு உதவியாக இருக்குங்க. மேலும் உங்களது மதிப்பு மரியாதை எல்லாமே அந்தஸ்து எல்லாமே உயர்ந்து காணப்படுங்க. வெளிநாட்டு பயணங்கள் கூடிய விரைவில் கைகூடும் வாய்ப்புமே உங்களுக்கு வந்து சேரப்போகுதுங்க. உங்களது தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு நன்மை உண்டாகும். கூடுதல் லாபம் கிடைக்க நீங்கள் கூடுதலாக முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்குங்க.
உங்களது தொழிலை விரிவாக்கம் செய்ய நீங்கள் இப்போ முயற்சி செஞ்சீங்களா கூடுதல் பலனையும் தருங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்குங்க. அதற்காக உத்தியோகத்தில் சிறந்து காணப்படலாம். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புமே கிடைக்குங்க. கடுமையாக உழைச்சிங்களா கண்டிப்பாக அதற்கேற்ற பலன் இருக்குங்க. அலுவலகத்தில் அடுத்தவங்களுக்கோட பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டால் நீங்கள் டக்குன்னு போயிட்டு முன்னே நின்றாதீங்க. அந்த பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு இல்லாத பிரச்சனையாக இருக்கும். அதனால் யோசிச்சுட்டு தாங்க எந்த ஒரு பிரச்சனையிலுமே நீங்கள் தலை தூக்கணும். உங்களது கருத்துக்கள் மாற்று கருத்து உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால தாங்க இப்படி சொல்கிறோம். நீங்கள் ஒன்று சொல்லி அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டா பிரச்சனைகள் பல விதமாக மாறும். அதனால தான் டக்குன்னு எந்த ஒரு பிரச்சனையிலும் தலையிடாமல் இருக்கிறதே ரொம்பவும் நல்லதுங்க. இப்போ வந்துட்டு குடும்ப நிலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும்னு பார்த்தோம். குடும்பம் அப்படிங்கிற வர பட்சத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் உயர்ந்து காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் நெருக்கமும் அதிகரிக்குங்க. இது வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் விலகி ஒன்று சேர இது ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க இந்த மாதம் உங்களுக்கு. மேலும் உங்களது பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகுங்க. பெண்களுக்கு எல்லாமே திறமையான பேச்சின் மூலம் சாதகமான பலன்கள் கிடைக்கும் மாதம் இந்த மாதங்க. உங்களது உங்களது வேலையில் ஏற்பட்ட காரியத்தடைகள் எவ்வளவோ இருந்தாலும் இந்த மாதம் அது எல்லாமே தூள் தூளாக சுக்குநூறாக உடஞ்சிடுங்க. மனதில் இருந்த சோர்வு நீங்கி நீங்கள் இந்த மாதம் உற்சாகமாக செயல்பட போறீங்க. எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து சேருங்க. உங்களுக்கு சாதகமான பதில் வருங்க. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா கொஞ்சம் கடன் விவகாரங்கள்லாம் ரொம்பவும் மனதை வாட்டிக்கிட்டு இருந்திருக்குங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் கட்டுக்குள்ளே வந்துடுங்க. புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருங்க. வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருந்தாலும் அலைச்சல் எல்லாம் பெரிதுபடுத்தாமல் நீங்கள் உழைத்தால் கண்டிப்பாக நல்ல பலன் இருக்குங்க. அரசியலில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதம் நீங்கள் கோபமாக பேசுகிறத கட்டாயம் தவிர்க்கணுங்க. ஏன்னா வந்துட்டு வீண் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடுங்கிறதுனால நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. மாணவர்கள் எல்லாமே கல்வியில் முன்னேற்றம் அடைய முழு முயற்சியுடன் படிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. சக மாணவர்கள் மத்தியில் மதிப்புகள் உங் உங்களுக்கு உயர்ந்து காணப்படுங்க. அடுத்து ரிஷபம் ராசியில் உள்ள கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு குறிப்பாக எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவுங்க. பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி காணப்படுங்க. அடுத்து ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். திடீர் செலவுகளும் வர வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனம் தேவைங்க.
முக்கிய பொறுப்புகளில் உங்களுக்கு நிறையவே கிடைக்கக்கூடுங்க. மேலும் நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை நீங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிக்க போகிறீங்க இந்த மாதம். அடுத்து மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நண்பர்களிடையே சமூக உறவுடன் இருக்க விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லதுங்க. வாழ்வில் முன்னேற்ற அக்கறை நீங்கள் இந்த மாதம் காட்ட போறீங்க. மனத்துணிவு அதிகரித்து காணப்படுங்க. உங்களுக்கு பரிகாரம் என்னன்னு பார்த்தா, அதை காரியத்தடை ஏற்படும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அதுக்கு பரிகாரம் என்னன்னு பார்த்தா முன்பு கூறியது போலவே நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையில நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிர பகவானுக்கு மொச்சை தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு கூடிய விரைவில் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் காரிய தடைகள் விலகும். உங்களது குடும்பம் இல்லறத்தில் மன மகிழ்ச்சி ஏற்பட்டு நீங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ உறுதுணையாக இருக்கிறதுக்கு சுக்கிர பகவான் பெரிதும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறது மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.